ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பொதுவா ராகு கேதுனால வந்து இந்த மாதிரியான தீமைகளும் ஒரு பயம் மட்டும்தான் ஏற்படுமா?
ராகு தசை வந்துருச்சுன்னா அந்த சின்ன குழந்தையில பாத்தீங்கன்னா ஓஹோன்னு இருப்பான், வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பதிலும் இருக்குது. அதே rahu ketu தான் திருமண தடை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்ங்கிறது தெரியல. லக்னத்திற்கு ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ராகு இருந்ததுன்னா rahu ketu dosham அப்படிங்கிறத தனியாவே ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க எல்லா கோவில்கள்லையும் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு கடன் தீர்ப்பதற்காகவும் நோய்க்காகவும் அந்த ராகு காலத்துல மட்டும்தான் விளக்குங்கிறது போடுறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சாம் இடத்துல ராகுன்னு சொல்றாங்க. குழந்தையே கிடையாதுன்னு சொல்றாங்க. உங்க தாத்தா பாட்டி ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல ராகு இருந்து பத்து குழந்தைங்க பெத்தவங்க இருக்கிறாங்களான்னு போய் செக் பண்ணி பாருங்க. இன்னாரோட பரம்பரை, இன்னாரோட சொத்து, இது வந்து அவங்க தாத்தன் கட்டின வீடு, அந்த பேரன் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. இதே அந்த ராகு நல்லா இல்லைன்னா அந்த தாத்தாவே அழிப்பாரு, இல்லைன்னா அந்த மகன் தன்னுடைய மகனாரே அந்த சொத்தைங்கிறது அழிச்சுவாரு. பணத்தை வந்து சுருட்டுவாங்க, இப்படி சுருட்டிட்டு ரப்பர் பேண்ட் வச்சு கட்டி வைப்பாங்க, ஒரு டப்பால போட்டு வைப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பாவா இருக்கும், மர டப்பாங்கிறது கிடையாது. அதுல போட போட அந்த பணம்ங்கிறது பெருகிண்டே இருக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது. பத்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ஒரு ஜாதகருக்கு பல தொழில் அப்படிங்கிறது செய்ய வைக்கும். ராகுவுக்கு பொதுவாக உக்ர தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தான் பரிகாரம், இல்லைன்னா ஜீவ சமாதி ஆனவங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக A L P ஜோதிட ஆசிரியர் uma venkat மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், பொதுவாகவே ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது ஜாதகத்துல வந்து நம்முடைய கிரகங்கள் எல்லாம் இருந்தாலுமே வந்து இந்த rahu ketu அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ரொம்பவே வந்து ஹைலைட் பண்ணியே பார்ப்போம். ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஐயோ rahu ketu தோஷம் இருக்குப்பா, இந்த பிள்ளைக்கும் பையனுக்கும் எப்படிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு அந்த rahu ketu வந்து இந்த சினிமாலெல்லாம் வந்து ஒரு வில்லன்களை காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரியே நம்ம பார்த்து பழகிட்டோம். பொதுவா ராகு கேதுனால வந்து இந்த மாதிரியான தீமைகளும் ஒரு பயம் மட்டும்தான் ஏற்படுமா, இல்ல அவங்க ஏதாவது நம்ம வாழ்க்கைக்கு நல்லது செய்வாங்களா?
கண்டிப்பாக ராகு கேதுங்கிறது நம்ம பரம்பரைன்னு சொல்லுவாங்க, டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பரம்பரையை பார்த்து ஏன் பயப்படுறீங்க அப்படிங்கிற முதல் கேள்விதான் வருது. rahu ketu இல்லாமல் எந்த செயலும் நடக்காது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ராகு தசை வந்துருச்சுன்னா அந்த சின்ன குழந்தையில பாத்தீங்கன்னா ஓஹோன்னு இருப்பான், வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பதிலும் இருக்குது. அதே rahu ketu தான் திருமண தடை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
இது எந்த விதத்துல நியாயம்ங்கிறது தெரியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, லக்னத்திற்கு ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ராகு இருந்ததுன்னா rahu ketu dosham அப்படிங்கிறத தனியாவே ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைய லக்னத்திற்கு உங்களுக்கு rahu ketu எங்க இருக்குது, இல்லைன்னா நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, rahu ketu எந்த இடத்துல இருக்குதோ அதை உங்களுக்கு அதிகப்படுத்தும், பெருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த திருமணம்னு எடுத்துட்டோம்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துல rahu ketu இருக்குது, திருமண தடை அப்படிங்கறத சொல்றாங்க. அதற்கு பரிகாரமாக என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன், ராகு காலத்துல போய் விளக்கேத்துங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. வெள் அதான் இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல விளக்கேத்துங்கன்னு சொல்றாங்க.
இதுதான் மேம் புரியாத புதிராவே இருக்கு.
இதே இந்த கடனுடைய அளவு அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கால பைரவர், பைரவருக்கு போய் விளக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க. என்னைக்கு? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல நாலரை டு ஆறு. நீங்க எல்லா கோவில்கள்லையும் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு கடன் தீர்ப்பதற்காகவும் நோய்க்காகவும் அந்த ராகு காலத்துல மட்டும்தான் விளக்குங்கிறது போடுறாங்க. அப்போ இந்த ராகுங்கிறது நன்மை செய்தா உங்க ஒரு கர்மாவங்கிலேருந்து உங்களுக்கு விளக்குதா அப்படிங்கிற கேள்விதான் உங்க முன்னாடி நான் கேட்கிறேன். ராகுங்கிறது பிரம்மாண்டம், ராகுங்கிறது மிகப்பெரியது, ராகுங்கிறது பூர்வ புண்ணியம். எல்லா ஜாதகங்கள்லயும் அப்படி இருக்குதா அப்படின்னா ஒரு சில ஜாதகங்கள் ராகு தான் வழிகாட்டுறாங்க, ராகு தான் நம்மளுடைய இந்த கர்ம பலத்திலேருந்து தீர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு பரிகார தோஷம் அப்படிங்கிறது ஒண்ணு போனாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த rahu ketu கோவிலுக்கு தான் போய் பரிகாரம் செய்யுங்கிறாங்க.
உண்மையாவே வந்து இப்ப ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்க சொல்ற, இப்ப மருத்துவர் எப்படி ஒரு மாத்திரை பிரெஸ்கிரைப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஜோதிடர்கள் வந்து பிரெஸ்கிரைப் பண்ற ஒரே கோவில் வந்து அது ராகுவுடைய ஸ்தலமா தான் இருக்கு. அப்படிங்கும்போது இது வழி காட்டுதா இல்ல நம்மள தப்பான வழியில கூட்டு போகுதா, அது ஒரு புரிஞ்சுக்கவே முடியல மேம். அதுக்கான விளக்கம்.
இன்றைய நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல ராகுங்கிறது என்னது, எதற்காக அதை பிடிக்க சொல்றாங்க, அதை பிடித்தவர்களுக்கு பலன் கொடுக்குதா அப்படின்னா நூறு சதவீத பலன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொடுக்குது. ஆனா நிறைய பேருக்கு அது தெரியாம rahu ketu வந்துருச்சு, வாழ்க்கையில மாற்றம், rahu ketu வந்துருச்சு, திருமண தடை. அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சாம் இடத்துல ராகுன்னு சொல்றாங்க, குழந்தையே கிடையாதுன்னு சொல்றாங்க. உங்க தாத்தா பாட்டி ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல ராகு இருந்து பத்து குழந்தைங்க பெத்தவங்க இருக்கிறாங்களான்னு போய் செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
ஏன் வந்து மக்கள் மனசுல அஞ்சுல ராகு இருந்தா குழந்தை பிராப்தம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்துருக்கு.
அது வந்து மக்களுடைய ஒரு அறியாமைன்னு சொல்லலாம். முதல்ல சொல்லுவோம், இந்த மக்களுக்கு வந்து தகவல் தொடர்பு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும். அவங்க தான் இந்த அஞ்சுல ராகு இருந்தா குழந்தை பிறக்காது, அஞ்சுல வந்து அந்த குரு பகவான் இருந்தா குழந்தை பிறக்காது, அஞ்சுல சூரியன் இருந்தா குழந்தை பிறக்காது, அது காரகோ பாவனாஸ்தி, அது வந்து தடை பண்ணும் அப்படிங்கிற ஒரு கற்பனை திறனை அந்த மக்களே வளர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கம்யூனிகேஷன் எரர்னு சொல்லுவோம். எங்கேயோ ஒரு தகவல் அஞ்சுல இருந்ததுன்னா தடைபடும் அப்படின்னா நம்ம ஜாதகங்கள் என்ன பண்ணிடுறாங்க நண்பர்கள், ஓ இதனாலதான் இதுக்கு குழந்தை பிறக்கலையோ அப்படிங்கிறத எடுத்துண்டு அவங்க ஜாதகத்தை எடுத்துண்டு பரிகாரம் அப்படிங்கிறது போய் செய்யறாங்க. எங்க பண்றாங்க? இதே ராகு காலத்துல தான், இதே rahu ketu கோவில்ல தான், இதே நவகிரக கோவில்ல தான் அவங்க பரிகாரம் அப்படிங்கிறது சிறப்பா பண்றாங்க அவங்க.
இந்த நீங்க சொன்னீங்க அஞ்சுல ராகு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்களினுடைய அறியாமை அப்படின்னு. ஆனா நிறைய ஜோதிடர்களுமே அதை சொல்றாங்களே மேம், அஞ்சுல ராகு இருந்துச்சுன்னா குழந்தை.
ராகு கேதுங்கிறது எந்தெந்த இடங்கள்ல இருந்தா தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். உதாரணமாக எந்த லக்னமாக இருக்கட்டும், எனக்கு ராகு இருக்குது, எங்க தாத்தா பாட்டி சொத்து எனக்கு கை கொடுக்குது, என்னுடைய பேர்ல அப்படிங்கிறது வரும். இதே ஒரு பத்து வருஷம் கழிஞ்சு பாத்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டி சொத்து அவங்களுக்கு கை கொடுக்குமானா கொடுக்காது. அதே ராகு தான் அந்த கடனாக இல்லைன்னா ஏதோ ஒரு தொழிலுக்காக அந்த சொத்தை என்ன பண்றாங்க, விற்கிறாங்க. அதை வந்து அவங்க மாத்துறாங்க, ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருளாக மாத்தி அதை வந்து தீர்க்கிறாங்க. இதுவும் நடக்குதானா இதுவும் நடக்குது. இதை வந்து நம்ம ஏஎல்பி மெத்தட்ல அழகாக அங்க உணர்த்த முடியும். ராகு பகவான் நம்ம பனிரெண்டு பாவகங்கள்ல ஏதாட்டி ஒரு பாவகத்துல இருந்துதான் ஆவாங்க, சரிங்களா? ஆனா என்னுடைய ஜாதகத்திற்கு ராகு பகவான் தற்போது எங்க இருக்கிறாங்க? இந்த ராகு கேதுங்கிறது பூர்வீகம்னு சொல்லுவோம், பரம்பரைன்னு சொல்லுவோம். ராகு நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த குழந்தைகளுக்கானாலும் சரி அந்த ஜாதகருக்கானாலும் சரி அந்த சொத்துங்கிறது பயன்படும். ராகு அதே பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா அந்த சொத்துங்கிறது அவங்களுக்கு கை கொடுக்காது. அதை ஒரு நோய்க்காகவோ கடனுக்காகவோ இல்லைன்னா எதாட்டி ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு அந்த சொத்தை வந்து அழித்து அந்த பணம் வந்து அவங்களுக்கு பயன்படாது. ராகு நல்ல பாவங்கள்ல இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பத்து வருஷ காலத்துல அந்த சொத்தை அப்படியே மாத்தி குழந்தைகள் பேர்ல அனுபவிச்சிருவாங்க. என்னுடைய சொத்து என்னுடைய குழந்தைகளுக்கு, அந்த தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க, என் மகனுக்கு பின் என் பேர குழந்தைகளுக்கு அந்த சொத்து அப்படிங்கிறது எழுதி வைப்பாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல ராகு நல்லா இருக்குது. யாரு? அந்த குழந்தைகளுடைய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்குது. ஏன் rahu ketu சொத்து சொல்றோம் அப்படின்னா, rahu ketu தான் அவங்களுடைய தாத்தா பாட்டி. அப்ப அதுதான் பரம்பரை. அதை வந்து அவங்க அனுபவிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை பார்த்து நம்மளால சொல்ல முடியும். அங்க
மேம் இப்போ வந்து நீங்க rahu ketu அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள், அதுதான் நம்முடைய பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டீங்க. பொதுவா வந்து எந்த இடத்துல நம்முடைய ஜாதகத்துல rahu ketu இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அமர்கிற ராகு கேதுனால வந்து ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையில வந்து தீமை நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா நம்முடைய முன்னோர்கள் என்னைக்குமே நமக்கு தீங்கு செய்ய மாட்டாங்கல்ல, அது எப்படி இதாகும்?
முன்னோர்கள் கொடுத்ததை நான் அனுபவிக்கிறேனா அப்படிங்கிறது. முன்னோர்கள் சொத்து சேர்த்து வச்சிருவாங்க, அந்த சொத்தை நான் பயன்படுத்துறேனா இல்லைன்னா என்னுடைய கடனுக்காக என்னுடைய நோய்க்காக. இப்ப பாத்தீங்கன்னா பெரும் கடன் அப்படிங்கிறது ஏற்படும். என்ன பண்றோம், தாத்தா பாட்டி சொத்துல ஒரு சொத்தை வித்துருவோம்னு சொல்லிட்டு வித்துருவாங்க, அந்த கடன் அடைப்பாங்க, அது காணாது. மறுபடியும் சொத்தை வித்துருவாங்க, அதை அழிச்சிருவாங்க. rahu ketu நல்ல பாவகங்கள்ல இருந்ததுன்னா அந்த சொத்து அது வந்து அந்த குழந்தைகளுக்கு அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்குங்கிறது பேர் நிற்கும், நிலைத்து நிற்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா. இன்னாரோட பரம்பரை, இன்னாரோட சொத்து, இது வந்து அவங்க தாத்தன் கட்டின வீடு, அந்த பேரன் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. இதே அந்த ராகு நல்லா இல்லைன்னா அந்த தாத்தாவே அழிப்பாரு, இல்லைன்னா அந்த மகன் தன்னுடைய மகனாரே அந்த சொத்தைங்கிறது அழிச்சுவாரு. இப்ப என் பேர்ல எங்க தாத்தா சொத்து இருந்ததுன்னா என்னுடைய ஜாதகத்துல ராகு நல்லா இருந்ததுன்னா நான் பயன்படுத்துவேன். ராகு நல்லா இல்லையா, நான் ஏதோ ஒரு நிமித்தம் காரணமாக அதை வித்து அதை நான் காலி பண்ணிடுவேன். இதுதான் இன்றளவுல நடக்கிறது.
இப்ப சிலர் வந்து சொத்தை வந்து எழுதி வாங்கணும், இப்போ வந்து மாத்தலாமா அப்படிங்கறது கேட்பாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா எழுதி வாங்கிடுவாங்க. ராகு நல்லா இல்லாத பட்சத்துலதான் இந்த கேள்விங்கிறது நம்ம நம்மள்ட்ட வரும். அப்ப நான் சொல்வேன், இத்தனை காலம் கழிந்து அந்த சொத்தை வந்து நீங்க எழுதி வாங்குங்க, அது உங்களுக்கு பயன்படும். இப்ப வாங்குனீங்கன்னா நீங்க அது ஒரு காரணமாக பிஸ்னஸ் பண்றோம்னு ஒரு எண்ணம் இருக்கும், அதுக்காக என்ன பண்ணுவீங்கன்னா சொத்தை வந்து மாத்துவீங்க, அது உங்களுக்கு பயன்படாது. உங்களுடைய சொத்து உங்களுக்கு தேவையா தற்போது, அதை நீங்க எழுதி வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் பரிகாரம் அப்படிங்கிறது அதுதான். மேடம் இப்ப எனக்கு கடன் இருக்குது, அது எந்த விதமாக உங்களுக்கு அடையும், பிரச்சனை கிடையாது. ஆனா சொத்தை மொத்தம் இப்ப எழுதி வாங்காதீங்க அப்படிங்கிறது அவங்கள்ட்ட சொல்லக்கூடியது.
மேம், பொதுவா வந்து ஒரு ஜாதகத்துல எந்த எந்த இடங்கள்ல இருக்க ராகு அந்த ஜாதகருக்கு ரொம்ப அதீத நல்லது பண்ணுவாங்க?
இப்போ இந்த ரா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பண வருவாயை பெருக்கும். இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது ராகுனால உங்க எல்லாருக்குமே தெரியும், வெளிநாட்டு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்ப வெளிநாட்டுல இருந்து வருமானத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக வருமானத்தை கொடுக்கும். அதே ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா ஜாதகரையே வெளிநாட்டுல போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்குமானா அங்க கொடுக்கும். நம்ம பார்த்திருக்கோம் நிறைய ஜாதகங்கள்ல பன்னெண்டுல ராகு வந்துட்டாரு, கோச்சாரத்துலயும் சரி ஜாதகத்திலையும் சரி உங்களுக்கு வெளிநாட்டுல போகக்கூடிய யோகம் இருக்குது, வெளியூர்ல போய் இருக்கக்கூடிய யோகம் இருக்குதுன்னு. படிக்கிற குழந்தைகளுக்கு பாருங்களேன், பன்னெண்டுல ராகு இருந்தது, ரெண்டுல ராகு இருந்ததுன்னா ஐயா நீ வெளிநாட்டுல போய் படிப்ப, உனக்கு இந்த காலகட்டம்ங்கிறது நல்லா இருக்கும், நீங்க படிக்கலாம் அப்படிங்கிறது சொல்றோம். அப்ப அந்த ராகு தான் படிப்பையும் அவங்களுடைய வருமானத்தையும் அப்படிங்கிறது பெருக்கும். இன்னும் உதாரணமா சொல்ல போனோம்னா நம்ம வீடுகள்ல பாத்தீங்கன்னா முன்னாடி, இப்ப இல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை வந்து சுருட்டுவாங்க. இப்படி சுருட்டிட்டு ரப்பர் பேண்ட் வச்சு கட்டி வைப்பாங்க, ஒரு டப்பால போட்டு வைப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பாவா இருக்கும், மர டப்பாங்கிறது கிடையாது. அதுல போட போட அந்த பணம்ங்கிறது பெருகிண்டே இருக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ராகுவோட கண்டன் ஒரு கண்டெய்னர். அப்ப அந்த ராகுங்கிறது வளர்ச்சி பிரம்மாண்டம்னு சொல்லுவோம். நம்மள அறியாமலே என்ன பண்ணுவாங்க, அப்பாவுக்கு தெரியாம அம்மாவுக்கு தெரியாமன்னு சுருட்டி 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 அந்த பணத்தை போட்டு வைப்பாங்க ரப்பர் பேண்ட். அது நாளடைவுல பாத்தீங்கன்னா அவங்க நீங்களே பார்த்திருப்பீங்க, எண்ணும் போது பாத்தீங்கன்னா நிறைய சில்லறைகளாக அந்த நோட்டு நோட்டு சுருட்டி சுருட்டி இருக்கும். அதை வந்து வளர்க்கும். ஒரு நாள் எண்ணும் போது அவங்கள அறியாமலேயே அதை வந்து பெருக்குமானா கண்டிப்பாக பெருக்கும்.
அப்பாட்ட இருக்க காசு தீர்ந்துச்சுன்னா கூட அம்மாவோட அந்த செலவு பெட்டியில இருக்க காசு பெருகிக்கிட்டே தான் இருக்கும்.
கரெக்ட். அதை எடுத்து எண்ணி பாருங்க, எல்லாம் சுருட்டி சுருட்டி தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அதுல ரப்பர் பேண்ட் நிறைய இருக்கும். நீங்க ஒரு பத்து பதினஞ்சு ரப்பர் பேண்ட் எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, சுருட்டி எடுத்து வச்சிருப்பாங்க. வெளிநாடுகள்ல இந்த அந்நிய செலாவணின்னு போடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ரப்பர் பேண்ட் போட்டு தான் மன பணத்தை வந்து சுருட்டி வைப்பாங்க. இன்றளவுலையும் கூட நம்மள மாதிரி ஃப்ரெஷ்ஷா அப்படியே விரிச்சு வைக்கிறதெல்லாம் கிடையாது, சுருட்டி வச்சு அதுல ரப்பர் பேண்ட் போடுவாங்க. அதனாலதான் அந்த வெளிநாட்டுக்காரர்களுக்கு பணம் அப்படிங்கிறது பெருகி வருது அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே டிஜிட்டல் தான் பணம் இது பண்ணா. ஆனா அன்னைக்கு அப்படி பண்ணாங்களான்னா கண்டிப்பாக பண்ணாங்க. இன்னைக்கு பேங்கிங்லயும் சரி பணத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா ரப்பர் பேண்ட் போட்டு தான் வைக்கிறாங்க. அது பெருகுதானா பெருகுது. நீங்க நம்ம என்ன பண்றோம், மரப்பெட்டியில போட்டு நல்லா அடைச்சு வச்சு பத்திரமா வச்சு பத்து ரூபா வச்சானா பத்து ரூபா அப்படியே இருக்கும், நூறு ரூபா வச்சா நூறு ரூபா அப்படியே இருக்கும். ஆனா அது பெருகுதா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ராகுக்கு இருக்குதான்னா இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் இப்படி கிளாக் வைஸ்ல சுத்திச்சுன்னா ஆ ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தும். ஸோ செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு பணம் வேணுமா, வருமானம் வேணுமா, உங்களுடைய பணத்தை ஒரு டப்பால போட்டு எங்க வேணா வைங்க, அது யாரும் தெரியாத மாதிரி அதை வைங்க, அது வந்து பெருகி கொண்டே வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்னுடைய நண்பர்களுக்கு இதை நீங்க செஞ்சு பார்த்துருக்கீங்களா, நீங்க நிறைய பார்த்துருக்கீங்களான்னா கண்டிப்பாக கடந்த ஒரு மூன்று வருடமாக இதைத்தான் நாங்க செய்து வருகிறோம். நிறைய பேருக்கு ரெஃபர் அப்படிங்கிறது பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது பெருக்கம் அப்படிங்கிறது அங்க உருவாகுது. அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, இந்த நோ மருந்து சீட்டு துண்டை என்ன பண்ணுவாங்கன்னா டப்பாக்குள்ள போட்டு வைப்பாங்க. நண்பர்கள் பாருங்க, மருந்து சீட்டை என்ன பண்றோம், டப்பால போட்டு வைக்கிறோம். ஒரு மருந்து சீட்டு இல்ல, பத்து மருந்து சீட்டு பெருகத்தான் செய்யுங்க. அந்த சீட்டோட அளவு, அந்த மாத்திரையோட அளவு அப்படிங்கிறது அங்க பெருகும். அதை அப்படி பய பண்ணக்கூடாது. வெளியில காத்தோட்டமா ஒரு கவர்ல கூட வைங்க, இல்லைன்னா ஏதாட்டி ஒரு இதுல கூட வைங்க, அடைத்து மட்டும் வைக்காதீர்கள். அதோட பெருக்கம் அப்படிங்கிறதும் மருந்தோட பெருக்கம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக பெருகும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ராகு அப்படிங்கிறது வளர்ச்சி. ஆனா ஜாதகத்துல ராகு இருந்ததுன்னா நல்ல செயல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய தருவாரு. அது பணமானாலும் சரி, பொருளானாலும் சரி, நகையானாலும் சரி. இன்னைக்கு வந்து நகைக்கடைகள்ல வந்து மரப்பெட்டியில நகையை வைக்கிறது கிடையாது, பிளாஸ்டிக்ல தான் வைக்கிறாங்க. ஒரு கம்மலானாலும் சரி, ஒரு மோதிரமானாலும் சரி, என்னமோ கவரிங் மாதிரி போட்டு வச்சுட்டு குலுக்கி எடுத்து இந்தாங்க எடுத்துக்கோங்கிறாங்க. அவங்களுக்கு அங்க பெருகுதானா பெருகுது. அதோட காரண காரியம் அப்படிங்கிறது வேற. ஆனா ராகுவின் காரகம் எந்த இடங்கள்லாம் இருக்குதோ அது வந்து வளர்ச்சி அடைய செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மேம், பொதுவா வந்து ஜாதகத்துல எந்தெந்த இடங்கள்ல ராகு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வாழ்க்கையில அதீத நன்மைகளை தருவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. ஆனா ஜாதகத்துல எந்தெந்த இடங்கள்ல ராகு இருந்தா கொஞ்சம் கவனமா நம்ம இருக்கணும் மேம்?
இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து ராகு வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அக்ஷய லக்னமாக இருந்தாலும் சரி, பொதுவாக நாங்க அக்ஷய லக்னத்துக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். ஆறாம் இடத்துல ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சிலருக்கு வந்து இந்த வயிறு வந்து ஊதிக்கும். வயிறு வந்து ஊதிக்கிறது, சாப்பிடும்போது இந்த ஏப்பம் விடுறது, கொஞ்சோண்டு சாப்பிட்டா கூட வயிறு ஊதி பெருமைண்டு இருக்கிறது, இந்த செமிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். ஏப்பம், கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படிங்கிறது கொடுக்கும். இவங்க என்ன பண்ணணும்னா உடனே டாக்டர்கிட்ட போய் அப்படிங்கிறது இங்க செக் பண்ணணும். சில நாட்கள் கழிந்து என்ன பண்ணணும், அந்த ராகுங்கிறது வளர்ச்சின்னு சொல்லுவோம். அந்த நோயை வளர்க்குமானா கண்டிப்பாக நோயை அப்படிங்கிறது அது வளர்க்கும். அப்ப அவங்களுடைய உடல் நலம் சம்பந்தப்பட்டதுல ராகுவுடைய கவனம் அதோட பாதிப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம அது ஏஎல்பியில மட்டும்தான் அதை வந்து பார்க்க முடியும். சிலருக்கு எட்டாம் பாவகத்துல ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் இந்த கேன்சர் சம்பந்தப்பட்டது ராகு மாத்திரம் கிடையாது, அங்க வேறு சில கிரகங்கள் அப்படிங்கிறது அங்க ஒரு இருக்கும். உதாரணமா சொல்லிட்டேன், அந்த கிரகம் இருந்தது அப்படின்னா சில கிரகங்கள் சேர்க்கை இந்த கோச்சாரத்துல கிரகம் வரும்போது அந்த நோயோட தன்மைங்கிறது அதிகப்படுத்தும். நம்மள அறியாமலே அந்த செல்ஸை வந்து என்ன பண்ணும், ஸ்ப்ரெட் பண்ணும். அந்த இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது குறைச்சுண்டு அந்த செல்ஸை ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் ஆப்ரேஷன் லெவல்ல அப்படிங்கிறது அவங்கள கொண்டு போய் விடும். அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ஒரு ஜாதகருக்கு பல தொழில் அப்படிங்கிறது செய்ய வைக்கும். அவங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க மாட்டாங்க, நிறைய பிஸ்னஸ் அப்படிங்கிறது அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ராகு பகவான் அவங்களுக்கு செய்ய தூண்டுமானா தொழிலின் மூலமாக பேராசையை அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக செய்ய தூண்டும். அதுல கொஞ்சம் கவனம் தேவை. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தது சிறப்பு. நீங்க வந்து என்ன செய்யணும்னா, யாருக்கும் இப்ப நம்ம குடும்பத்தோட வாழ்றாங்க அப்படின்னா பிரிந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரம்ங்கிறது வளர்ச்சி அடையும். ஆனா ஜாதகர் பாத்தீங்கன்னா ஒத்தையில தான் இருப்பாரு. அது ஒரு யோகமானா எல்லாருமே வெளிநாட்டு யோகம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டு யோகம்ங்கிறது வெளிநாட்டுல வாழ்றவங்களுக்கு தான் தெரியும். குடும்பம், குழந்தைகள், ஒரு நல்ல நிகழ்வுகள், ஒரு சுப நிகழ்வுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க தனிமையா அப்படிங்கிறது தான் வாழ்றாங்க. அதுவும் ராகுனுடைய காரகமா அப்படின்னா ராகுனுடைய காரகம். ஆனா அந்த வருமானத்தை மாத்திரம் அந்த ராகு பெருக்கி கொடுக்குமானா கண்டிப்பாக பெருக்கி கொடுக்கும்.
இப்போ வந்து ஜாதகத்துல லக்னத்திலேயே ராகு இருந்தா அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் மேம்?
இந்த லக்னத்துல ராகு இருக்கிறவங்கள ரொம்ப சிறப்பு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஏதாட்டி ஒரு லக்னம், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துல ராகு இருக்குது, மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகருடைய சிந்தனை அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும். நான் இன்னைக்கு என்னால இன்றைய காலகட்டத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் என்னால சம்பாதிக்க முடியாது, ஆனா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வேற ஒருத்தவங்களுக்கு வழி சொல்லுவேன். எப்படி இருக்குது பாத்துங்க. இந்த மைண்ட் தாட் எப்படி இருக்கும்? என்னால என்னுடைய திறமையை வச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட இன்றைய வருமானம்ங்கிறது என்னால பண்ண முடியாது, ஆனா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அந்த சிந்தனைங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அவங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மத மதப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு தன்மையில இருக்கும். யார் வழியிலையும் ஒத்தே போக மாட்டாங்க. இதே இது ஒருத்தங்களுக்கு துலா லக்னத்துல ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணமாக, என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு சாரார், எனக்கு என்ன தேவையோ அந்த தேவையான நபர்கிட்ட மாத்திரம் நான் பழகுவேன். எனக்கு அதுக்கப்புறம் தேவை முடிந்ததுக்கு அப்புறம் என்னுடைய பழக்கத்தை நான் அப்படியே மாத்தி விட்டுருவேன். இப்போ உங்கள்கிட்ட எனக்கு ஒரு காரியம் ஆகணும், உங்கள்கிட்ட சில நிகழ்வுகள் எனக்காக தேவைப்படுது, உங்கள்கிட்ட வந்து பேசுவேன், என்னுடைய தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அந்த பற்றுதல்ங்கிறது சில காலங்கள் மட்டுமே தன்னுடைய வழி, தன்னுடைய பாதையை மாத்திரம் அவங்க ஏற்படுத்திக்கிண்டு அவங்கள கைவிட்டுருவாங்க. அந்த மாதிரி தன்மை. இதே இது கும்பராசியில ஒருத்தங்களுக்கு ராகு இருந்ததுன்னா எப்படின்னா, தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்து எல்லாரையும் இந்த பாதையில வான்னு கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய ராகுவிற்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. யாருக்கெல்லாம் கும்பராசியில ராகு பகவான், அதுவும் லக்னத்துல ராகு பகவானோ கும்பராசியில ராகு இருக்கிறாருன்னு பாருங்க, ஆஹ் ஊர் வழி போக மாட்டாங்க. ஊரை வந்து தன் வழியில கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து நீங்க ராகுவினுடைய ஒட்டுமொத்த பலன்களையுமே சொன்னீங்க. இப்போ ஒருத்தங்களுடைய ஜாதகத்துல வந்து ராகு நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, இல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க ராகுவினால் உச்சகட்ட பலனை அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு ஏதாவது எளிய வாழ்வியல் பரிகாரங்களை நீங்க சொல்ல முடியுமா?
இப்போ கடந்த ஒன்றரை வருஷமா ராகு பகவான் கோச்சாரத்துல எங்க இருந்தாருன்னா மீன ராசியில இருந்தாரு.
மீன ராசியிலிருந்து நிறைய பலன்களை கொடுத்தாரா அப்படின்னா நிறைய பலன்களை கொடுத்தாரு. யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்காரங்களுக்கு, கன்னி லக்னக்காரங்களுக்கும் மீன லக்னக்காரங்களுக்கும், அதே மாதிரி இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கும் நிறைய பலன்களை அப்படிங்கிறத அவர் கொடுத்திருப்பாரு. இந்த திடீர் திருமண யோகத்தை, குழந்தை பிறப்பு பாக்கியம், அதே மாதிரி குழந்தைக்காக மருத்துவமனை, அது மூலமா சக்சஸ், அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்க்காக வெளிநாட்டுக்கு போறது, தொழிலுக்காக வெளியூருக்கு போறது அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ராகு பகவான் கொடுத்திருப்பாரு. இது எல்லாமே நிறைந்த பலன் தான். தனக்கு பிடிச்சு செய்யறாங்களா பிடிக்காம செய்யறாங்களா? இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பொண்ணுக்கு திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடந்த ஒன்றரை வருஷத்துல இந்த கன்னி ராசி, கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி மீன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கிறவங்களுக்கும் திருமணம் ஆயிருக்குமானா திருமணம் ஆயிருக்கும். எதிர்பாராத திடீர் திருமணத்தை இந்த ராகு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இவங்களுக்கெல்லாம் சேர்ந்து எதாட்டி ஒரு வழிபாடு இல்லைன்னா எதையாட்டி ஒரு பரிகாரமாக அப்படிங்கிறத அவங்க கேட்டாங்கன்னா ராகுவுக்கு மிக சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது உக்ர தெய்வ வழிபாடுன்னு சொல்லலாம். நீங்க பிரத்யங்கரா வழங்கினாலும் சரிதான், இல்லைன்னா நரசிம்மரை வணங்கினாலும் சரிதான். சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த தெய்வங்கள் இல்லாமல் ஜீவ சமாதி ஆனவங்கள வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது சொல்லலாம். அது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னைக்கு சுவா ராகு வந்து கும்பராசியில இருக்கிறாங்க. எனக்கு ராகு கும்பராசியில இருக்குது, சிம்ம ராசியை பார்க்குதுன்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ராகவேந்திரர், ஆஞ்சநேயர், அதே மாதிரி சித்தர்கள் ஜீவ சமாதி, இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். எனக்கு வந்து சாய்பாபாவை பிடிக்கும், எனக்கு வந்து பெரியவாளை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வருஷம், இந்த ஒன்றரை வருஷமும் உங்களுக்கு இந்த வழிபாட்டு முறைகள் நன்றாக இருக்கும். ராகுவுக்கு பொதுவாக உக்ர தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தான் பரிகாரம். இல்லைன்னா ஜீவசமாதி ஆனவங்க, நம்ம சன்னியாசிகள், ஞானிகள்னு சொல்லக்கூடிய தெய்வங்களை பிடிப்பது அப்படிங்கிறது சிறப்பு. கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் போக சன்னதி போகக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதே மாதிரி அவங்கள எதிர்பாராமையே ஒரு கோவிலுக்கு போவாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஏதாவது சித்தர்கள் ஜீவசமாதி இருக்கும், சித்தர்களை வணங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா மேம். மேம், பொதுவா வந்து இந்த நேர்காணலுக்கு முன்னாடி வரையும் எங்களுக்கு வந்து rahu ketu அப்படிங்கிறது வந்து அந்த கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு தீங்கு செய்வாங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நீங்க வந்து தெளிவா சொன்னீங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் அதற்கு ராகுவினுடைய துணை வேணும். உங்களுடைய தொழில்ல வருமானத்தை பெருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு ராகுவினுடைய துணை வேணும். ராகுவை கண்டு பயப்படாதீங்க, உங்க வாழ்க்கையில பிரம்மாண்டங்களை எல்லாம் தரக்கூடிய கிரகம் அதுதான் அப்படிங்கிற மாதிரியான பல தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நிச்சயம் இந்த நேர்காணல் பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.